இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை சந்திக்கிறேன். நான் Golda Mayor. நிறைய பேர் இந்த பரிசுத்த வேதாகமத்தின் வசனத்தை கிறிஸ்தவர்கள் பயன்படுத்துகிறார்களோ இல்லையோ, அவங்க கிட்ட வம்பு பண்ணுறவங்க பயன்படுத்துகிறத பார்த்துருக்கிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பிக் கொடு. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். அந்த வசனம் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறுகன்னத்தையும் திருப்பி கொடு. என்னுடைய வலது கன்னத்தில் நீ அறையும் போது உன்னுடைய இடது கையால் என்ன அறையிற, உன்னோட வலது கையால் இல்லை. உன்னோட வலது கையால் நீ அரைஞ்சா என்னோட இடது கன்னம். உன்னோட இடது கையை தூக்குற நீ, புரியுதா? உன்னோட இடது கை தூக்குறான்னு நீ ராங் ரூட்டில் வர்றன்னு அர்த்தம். நான் அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு பொறுமையாக இருந்துட்டேன்னா, நான் பயந்துட்டேன்னு நினச்சி நீ உன்னுடைய வலது கையை தூக்கி அறையும் போது நீ குற்றவாளியாக பிடிக்கப்படுவாய். வலது கை உரிமை, ரைச்சஸ்னஸ் ஆண்டவர் சொல்கிறாரு, புரிஞ்சா? கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக நீ என்னை எதிர்த்து எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும்போது நான் பொறுமையாக இருக்க இருக்க நான் பயந்துட்டேன்னு நினச்சி நீ வெளியே வருவ. வெளியே வரும்போது குற்றவாளியாக பிடிபடுவேன். இதைத்தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நான் உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்கள் எல்லாம் கர்த்தர் ஒருவருக்கு உள்ளர்த்தங்களை வெளிப்படுத்தினாலொழிய யாருக்குமே எதுவுமே தெரியாது. உவமைகள், அவர் சொன்ன வேத வசனங்கள், வாக்கியங்கள் எல்லாம் மனுஷ வாழ்க்கையில் என்றென்றைக்கும் நிறைவேறுகிறதாய் இருக்கின்றன. அதனால் கிறிஸ்தவங்கனாலே பட்டுக்கணும், அடியை பட்டுக்கணும். இதை ஒரு கிறிஸ்தவன் இன்னொரு கிறிஸ்தவன்ட்ட சொல்றதையும் பார்த்துருக்குறேன். அவன் இடத்த இவன் அடைய பார்த்துக்கிட்டு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பான். இவன் அடிக்க அடிக்க அவன் பட்டுக்கிட்டு தான் இருந்தாகணும். ஆண்டோட எப்படின்னா பைபிள் வசனம் எப்படியா போட்டிருக்கு, பைபிள் எப்படி எடுத்து பேசணும்னா போட்டிருக்கு, ஒரு கணத்தால் அறிஞ்சா இன்னொரு கணத்தை காட்ட தான் சொல்லியிருக்கு அப்படின்னு உங்கள் இஷ்டத்துக்கு ஆடாதீங்க. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் உன்னையும் பார்க்கிறாரு, என்னையும் பார்க்கிறாரு. யார்கிட்ட தப்பு யார்கிட்ட ரைட்டுங்கிறத அவர் அறிவார். மனுஷர் மேலே அழுது பாவம் போல காட்டிட்டு எதிராளியை குற்றவாளியாக்கிட்டு நீ போயிடலாம். ஆனால் உள்ளதை உள்ளபடி பார்க்கிற தேவன் அவர் நியாயந்திருக்கும்போது பழிக்குப்படி வாங்கும்போது யாருமே தப்ப முடியாது. அதனால் பொறுமை, அன்பு அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா அது எந்த லெவலில் இருக்கணுங்கிறதையும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். உங்ககிட்ட எல்லார்கிட்டையுமே எல்லோரும் வடிஞ்சு கொட்டிக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. நீதியை நீதியாகவும் நியாயத்தை நியாயமாகவும் செம்மையாய் நியாயந்திருக்கிற தேவன் மனுஷரிடத்தில் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. அவர் நியாயந்திருக்கும்போது யாருமே தப்பிக்க முடியாது. அதனால் உங்கள் இஷ்டத்துக்கு வசனங்களெல்லாம் குரங்கு கையில் முள்ளு கிடைச்ச மாதிரி எடுத்து எடுத்து குத்திட்டு தெரியாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. என்னை நீ வலது கன்னத்தில் அறைவதற்கு நீ பயன்படுத்துவதனுடைய இடது கை, நீ ஒரு குற்றவாளி. ஆமென்.